எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாகிட்டையும் கொல்லிமலை மாசி பெரியண்ண சுவாமிகிட்டையும் கேட்டுக்கிறேன். இந்த கோயில் லகுவாராகி ஆலயமா 94 கரியமாணிக்கம் அப்படிங்கிற ஒரு, அதாவது சமயபுரம் பக்கத்துல, திருச்சி மாவட்டம் சமயபுரம் பக்கத்துல இருக்கு. அதே மாதிரி இங்க ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும் இந்த கோயில் இருக்கு. இங்க ராகு கேது இருக்காங்க. பக்க கூடயே வந்து சிந்தாமணி விநாயகரும் இருக்கார். சரிங்களா? இந்த கோவில்ல நடக்கிற பஞ்சமி செலிப்ரேஷன் இருக்குல்ல, பஞ்சமி விழா இங்க நடக்கிற மாதிரி வேற எங்கேயும் நடக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். சரிங்களா? இங்க நீங்க பாருங்க, ஒவ்வொன்றுமே ரொம்ப பார்த்து பார்த்து நம்ம இங்க செஞ்சுட்டு இருக்கோம். அதாவது ஒவ்வொரு பஞ்சமிக்கும் சங்கல்பம்னு சொல்லிட்டு உட்கார வைப்போம் இல்லையா, அந்த ஹோமத்துல அவங்ககிட்ட காசு வாங்க மாட்டாங்க. ஓரளவுக்கு காசு கொடுக்குறேன்னு சொன்னா கூட முடிஞ்சா அந்த அன்னதானத்துக்கு செய்யுங்க அப்படிதான் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? நீங்க இந்த ஹோமத்துக்கெல்லாம் நீங்க மற்ற கோயில் பாத்தீங்கன்னா, நமக்கு பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு நம்ம வீட்டுக்கிட்ட. அங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு அர்ச்சனை பண்ணணுமா 100 ரூபா, ஒரு ரெண்டு வாழைப்பழம் ஒரு தேங்காய் உடைக்கணுமா அதுக்கு 500 ரூபா. நீங்க அந்த பேர் சொல்லணுமா அர்ச்சனை, அதாவது இந்த ஹோமத்துல பேர் சொல்லணுமா 2500 ரூபா, ஒரு 5 பேர் சொல்லணும். அப்படியே பாத்தீங்கன்னா பெரிய அளவுல அது வந்து பணம் கொளிக்கிற ஒரு இதா மாறியாச்சு. ஒரு சின்னது இந்த கோயில்ல கால்வாசி தான் இருக்கும், இது கால்வாசி கூட இருக்காது. சரிங்களா? அப்ப பாருங்க, கோயில் என்னமோ சின்னதா பெருசா அது அப்புறம், ஆனா அதை வச்சு எப்படி வந்து பெரிய அளவுல வந்து பிசினஸா மாத்தணும், அதை வந்து நிறைய எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதா இருக்கு. இங்க வந்து அப்படி இல்லை. இங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பிசினஸ் பண்றோம் நம்ம. சரிங்களா? அதுல தொழில் மூலமா இங்க வந்து ஏர்ன் பண்ணிக்கிறோம். நம்ம பக்தர்கள்ட்ட வாங்குறது இல்லை, ஆனா தொழில் மூலமா நம்ம சம்பாதிக்கணும். ஏன்னா அப்படின்னாதான் நம்ம கோயிலை ரன் பண்ண முடியும். சரிங்களா? எல்லாத்துக்கிட்டையும் இங்க வந்து அவங்களே ஒரு கஷ்டம்னு வருவாங்க. கஷ்டம்னு வரவங்களை வந்து அவங்க கிட்ட வந்து இவ்வளவு கூட அவ்வளவு கூட நம்ம வாங்கி ஒரு பூஜையோ இல்ல ஒரு ஹோமமோ நடத்துறோம்னா அது நல்லா இருக்காது. அப்படிங்கிறதுனால ஆரம்பத்துல இருந்தே அந்த கோயில் அப்படிதான் இயங்கிட்டு இருக்கு. சரிங்களா? ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ராகு கேது அவங்களுக்கு வந்து அந்த பரிகாரம் இருக்குல்ல, ஒரு சிலர் தோஷம் இருக்கும், அவங்களுக்கு பரிகாரம் பண்றது இங்க நடக்கும். சரிங்களா? அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு கான்செப்ட். அதாவது ஒரு ராகு கேது வெள்ளியில சின்னதா ஒரு 700 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் அந்த சிலையை வாங்கிட்டு வருவாங்க வெள்ளியில. இங்க வந்து அதை பூஜைகள்லாம் பண்ணி அது கோயில்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. இங்க எப்பயுமே ராகு கேது கிட்ட இருக்கும் அந்த சிலைகள்லாம். சரிங்களா? சின்னதா ஒரு 700 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் அவ்வளவுதான்ப்பா செலவு. சரிங்களா? ஏன்னா அந்த ராகு கேது வேணுங்கிறதுனால அது அந்த சுகபோகம்லாம் திருப்பி வரணுங்கிறத வெள்ளியை பயன்படுத்துறாங்க. சரிங்களா? அப்ப பாருங்க, ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இங்க அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், விழா நடக்கும், செலிப்ரேஷன் நடக்கும். ஒரு அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். சரிங்களா? இதுக்கப்புறம் நோய் நீ எந்த நோயா இருந்தாலும் சரி, இங்க வந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும் அதுக்கு உண்டான மருந்துகள் தரப்படுது. அது எல்லாமே மூலிகை மருந்து தான், ஒண்ணு கூட வந்து ஆங்கில மருந்து கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி அந்த பக்க விளைவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சைடு எஃபெக்ட்ஸ், அது எதுவுமே இருக்காது. ஒரு மிஞ்சி போனா ஒரு 3 மாசத்துல இருந்து 6 மாசம் சுகர் அப்படிங்கிற ஒரு நோயே குணமாயிரும். சரிங்களா? அது இல்லாம வேறு எந்த நோய் இருந்தாலும் சரி, பக்கவாதமா இருக்கட்டும், இல்ல பிபியா இருக்கட்டும், கொலஸ்ட்ராலா இருக்கட்டும், அதாவது எலும்பு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, இந்த மாதிரியான, அதே மாதிரி சோரியாசிஸ், இந்த மாதிரி எந்த நோயா இருந்தாலும் இங்க வந்து அதுக்கு உண்டான மருந்து தரப்படுது. சரிங்களா? அது வந்து பஞ்சமி அன்னைக்கு தான் கொடுப்பாங்க கோயில, வேற என்னைக்கும் தரதில்லை. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நம்ம வந்து அந்த மாதிரி பண்றோம். சரிங்களா? அதன் மூலமா இங்க பாத்தீங்கன்னா அதுக்காகவே பக்தர்கள் நிறைய வருவாங்க இங்க. அது இல்லாம இந்த சின்ன சின்ன நோய் இருக்கவங்களும் வந்து அதுக்கான உண்டான மருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்ப பாத்துங்க, இங்க வந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும் அந்த செலிப்ரேஷன் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கும். சரிங்களா? ஒரு நோயாளிகளுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கும் இங்க. அதே மாதிரி அன்னதானம்னா மற்ற கோயில் மாதிரிலாம் இருக்காது. ஒருவேளை அன்னதானத்துல கொடுக்கிற சாப்பாடு ஒருவேளை பத்தல அப்படின்னு என்ன பண்றது, நான் போறப்ப பழங்களை கொடுத்து அனுப்புவாங்க எல்லா பக்தர்களுக்கும். சரிங்களா? அப்படி கண்ணும் கருத்துமா. அதே மாதிரி ஒவ்வொரு பக்தரும் வீடுக்கு, அதாவது லோக்கல் இருக்கவங்க நடந்து வரவங்களெல்லாம் ஒரு வாகனத்தை வச்சு அவங்கள திருப்பி அவங்க வீட்டுல போய் விட்டுட்டு வர வரைக்கும் இந்த கோயில் பார்த்து, சரிங்களா, அவங்கள நல்லபடியா கொண்டு போய் விடணும். மழை பெய்யுதா, மழை பெய்யுதுன்னா அவங்கள செக்யூரா மழையில நனையாம கொண்டு போய் விடுறது எப்படி, அது மாதிரி இந்த வாராகி கோயில் ஒண்ணு ஒன்னையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு பஞ்சமிக்கும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஒரு நாள் வந்து பாருங்க. ஒருவேளை எனக்கு சிரமமா இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா பஞ்சமி சங்கல்பத்துல கலந்துக்கோங்க. அந்த ஹோமத்துல நிச்சயமா அம்மாவோட அருள் ரொம்ப அற்புதமா கிடைக்கும். ராகு கேது அது பரிகாரம் இங்க எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தைரியத்தை கொடுக்கக்கூடிய கொல்லிமலை மாசி பெரியண்ணசாமி ஐயா இங்க இருக்காரு. சரிங்களா? அதே மாதிரி முதன்மை கடவுளாகிய சிந்தாமணி விநாயகர் இங்க இருக்காரு. சரிங்களா? நிச்சயமா ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை இந்த கோயில் தரும். சரிங்களா? ஆனா எல்லாம் தரும் தரும்னா நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் நம்மளுக்கு உண்டான வேலையை பார்க்கணும். நமக்கு உண்டான வேலையை நம்ம சரியா பார்த்தா கடவுள் அவரோட வேலையை நமக்கு சரியா செஞ்சு கொடுப்பார். சரிங்களா? அவர் வேலையை நமக்கு சரியா செஞ்சு தருவார். அதனால நீங்க வந்து பஞ்சமிக்கு எங்கேயுமே இங்க இது மாதிரி இருக்காது. சரிங்களா? நான் பார்த்ததில்ல, யாரும் சொல்லியும் கேள்விப்பட்டதில்லை. ஒரு அற்புதமான ஒரு மன நிறைவை இந்த கோயில் ஒவ்வொரு பஞ்சமிக்கு தரும். விருப்பம் இருக்கவங்க வாங்க. உங்களுக்கு அதே மாதிரி கீழே நம்பர் இருக்கும். எப்பயுமே வர மாதிரி இருந்தால் வெளியூர்லேருந்து வரவங்க ஒரு ஃபோன் பண்ணிடுங்க. சரிங்களா? கீழே வாட்ஸ்அப்பில் நம்ம WhatsApp number இருக்கும், அது கால் பண்ணுங்க. சரிங்களா? நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான மன நிறைவை இந்த கோயில் தரும் நான் நம்புறேன். நீங்க வந்து பாருங்க. என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும். இங்க இருக்கிற எல்லா சாமிகிட்டையும் கேட்டுக்கிறேன். லகுவராகி அம்மாவாகட்டும், ராகு கேதுவா இருக்கட்டும், சிந்தாமணி விநாயகரா இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம ஐயா மாசி பெரியண்ண சாமியா இருக்கட்டும், எல்லாரும் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை தருவாங்க நம்புறேன். நன்றி, வணக்கம்.